ஹாய் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் விடுமுறை சூப்பராக போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கல் தினத்தை முன்னிட்டு இப்போது கார்த்திகை தீபம் சீரியல் இன்றிலிருந்து ஒரு மணி நேரமாக ஒளிபரப்பாக இருக்கிறது. இன்றைய எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த ஊருக்கு இவங்க ரெண்டு பேரும் போனாங்க இல்லையா, அதாவது ரேவதி கார்த்திக் ரெண்டு பேருமே அவங்க தோழியை பார்க்க ஊருக்கு போனாங்க. அங்கே ஒரு பிரச்சனையில் வந்து அந்த ஊர் தலைவர் வந்து ரேவதியை அந்த சொக்கப்பனைக்குள்ளே வந்து போட்டு அடைச்சிடுறாரு. இதை அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஊர் ஃபுல்லாக கார்த்திக் தேடி அலைகிறாரு. ஆனால் ரேவதியை எங்குமே கிடைக்கவே இல்லை. இதுக்கடுத்து நேராக அந்த முத்திப்பாண்டி வீட்டுக்கு போய், நீ தானே என்னோட மனைவியை கடத்துன, எங்கே இருக்கா உண்மையை சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த முத்துப்பாண்டி, நான் ஏன் உன் மனைவியை கடத்த போகிறேன், உன் மனைவி வேற எங்கேயாவது இருப்பா, போய் தேடு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதனால ஊர் முழுக்க கார்த்திக் வந்து தன்னுடைய மனைவியை தேடி அலையிறாரு. அந்த நேரத்தில் முத்துப்பாண்டியனுடைய மனைவி வந்து, ஏங்க அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் போய் உங்களுடைய தனிப்பட்ட இதுக்காக அவங்கள கடத்தி வைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அதை பற்றிலாம் எதுவுமே கேட்காத அந்த நபர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த அம்மாவை அடித்து, நீ இருந்தீன்னா ரொம்ப பிரச்சனை, அதனால் வீட்டுக்குள்ளே அடித்து அந்த அம்மாவை பூட்டி வச்சிடுறாரு. இங்கே ஊர் ஃபுல்லாக கார்த்திக் அப்புறம் அவருடைய நண்பர் இளையராஜா ஊர் முழுக்க தேடுறாங்க. ஆனால் ரேவதி கிடைக்கவே இல்லை. அப்போ இளையராஜா சொல்கிறாரு, மாப்பிள்ளை நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அந்த ஆளை அடித்து உடச்சி நம்ம கேட்டிருக்கணும், ஆனால் நம்ம விட்டது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு, இப்போ தங்கச்சி ரேவதியை நம்ம எங்கன்னு போய் தேடுறது அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் கார் ரெண்டு பேரும் வேகமாக கார் காரில் வந்துட்டு இருக்கும்போது அந்த முத்துப்பாண்டியனுடைய மனைவி வந்து, என்னுடைய கணவர் தான் உங்கள் மனைவியை வந்து கோயிலில் இருக்கிற சொக்கப்பானைக்குள்ளே வந்து கை காலை முடிச்சு போட்டு படுத்து வச்சிருக்காரு, தயவு செய்து போய் காப்பாற்றுங்க, இல்லைன்னா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அதை கொளுத்திடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே கார்த்திக்கு வேகமாக போய் அங்கே இருக்கிறவங்களை எல்லாரையும் தடுத்து நிறுத்தி ரேவதியை மீட்டுறாரு. மேலும் எல்லாத்துக்குமே காரணம் இந்த முத்துப்பாண்டி தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஊர் மக்கள் வந்து அவரை அடிக்க போகிறாங்க. அப்போ அவரை வந்து கார்த்திக் வந்து தடுத்து நிறுத்தி, உன்னுடைய மனைவி இப்போ கர்ப்பமாக இருக்கிறாங்க, உன்னோட குழந்தை இந்த உலகத்தில் பார்க்காமே நீ மேலே போயிடலான்னு நினைக்கிறியா, தயவு செய்து இதுக்கு மேலாவது வெறுப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல மனுஷனாக திருந்து உன்னோட கெட்ட எண்ணங்கள் எல்லாம் இந்த சொக்கப்பானையோடைய வச்சு கொளுத்திடு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு மனம் திருந்துற அந்த முத்துப்பாண்டி அந்த சொக்கப்பானையோட தன்னுடைய கெட்ட எண்ணத்தெல்லாம் கொளுத்திடுறாரு. இதையடுத்து தோழிக்கு நன்றி சொல்லிவிட்டு கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே இங்கே வராங்க. ஊருக்கு வந்து இறங்கின உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்திகை வெளியில நிற்க வச்சு, என் பொண்ணை ஏன் நீ கூட்டிகிட்டு போன, நீ வெளியில கூட்டிகிட்டு போனனால தான் என் பொண்ணு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ கார்த்திக் பதிலடி கொடுக்குறாரு. ஜட்ஜி சொன்னதுனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும் தனித்தனியாக இருந்தோன்னா நீங்கள் விவகாரத்தை எப்படி வாங்குவீங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி மூக்கை உடைச்சிட்டு போகிறாங்க. இதையடுத்து பொங்கல் பண்டிகைக்கான கொண்டாட்டங்கள் களை கட்டுது. எல்லாருக்குமே ஜாம் ஜாமுன்னு துணி எடுத்து கொடுக்குற நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளையை மட்டும் துணி எடுத்து கொடுக்காம கட்டி விட்டுடுறாங்க. இதுக்கு அடுத்து வீட்டுக்கு வந்து ஒரு மினிஸ்டர் வராரு. வீட்டுக்கு வர மினிஸ்டர் எல்லாருக்குமே புது துணியை எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்து அதை சாமுண்டீஸ்வரி கையாலேயே கொடுக்க வைக்கிறாரு. வேற வழியே இல்லாமல் சாமுண்டீஸ்வரியும் கார்த்திகை கூப்பிட்டு புது துணி கொடுக்குறாங்க. கடைசியில தான் தெரியுது அது எல்லாமே நம்ம கார்த்திக் போட்ட பக்கா பிளானு அப்படின்னுட்டு. இதுக்கு அடுத்து வந்து ரேவதி வந்து ஆசைப்படுறாங்க, கார்த்திகை தனியாக பார்த்து பேசணும், அவருக்கு பொங்கல் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து படத்தில் வரும் இல்லையா ஒரு பாணி, லெட்டரில் எழுதி போய் போட்டு நீங்கள் ராத்திரி பத்து மணிக்கும் வரவும் க பரிசு காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு எழுதி போடுறாங்க. அந்த கடிதம் எல்லா கையிலையும் போகுது. அதாவது ரோகிணி கையில் போகுது. ரோகிணி வந்து மயில் வாகனம் எனக்கு தான் அப்படி எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒரு ஒருத்தருடைய கையிலையா போயிட்டு கடைசியில் அந்த கடிதம் சந்திரகலா கேட்டு கிடச்சிடுது. அப்போ சந்திரகலா இது எல்லாத்தோட பிளான் வந்து ரேவதி கார்த்திகை சந்திக்கிறதுக்காக தான் போட்டிருப்பா. இதை எப்படியாவது நம்ம அக்கா கிட்ட சொல்லி அக்காவை வந்து இந்த விஷயத்துல திரும்பவும் மாட்டி விட்டு கார்த்திகையும் ரேவதியும் நல்ல பங்கமாக மாட்டி விடணும் அப்படின்றதுக்கு ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்படி தான் இன்றைக்கான எபிசோடு போய்கிட்டே இருக்குது. அதாவது அடுத்து பற்றி பொங்கல் முடிஞ்சு எல்லாரும் வந்த பிறகு அடுத்து இந்த எபிசோடை ஒரு மணி நேரமாக ஆக்கியிருக்காங்க. பல சீரியல்கள் அண்ணா சீரியல் கூட முடிகிற நிலைமையில இருக்கிறதுனால இன்னையிலேருந்து இந்த பொங்கல் பொங்கல் தொடர்ந்து இந்த சீரியல் வந்து ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை நாளுக்கு இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும்னு தெரியல. இடையில மேபி வேறு ஏதாவது சீரியல் வந்தால் இந்த சீரியலோட நேரத்தையும் குறைப்பாங்க அப்படின்னு தெரியுது. இது அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.